வணக்கம். வில்வ மரத்தை பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். வில்வம் எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய மரம். இது ஆன்மீகத்திலும் மருத்துவத்திலும் முக்கியம் வாய்ந்ததாக திகழ்கிறது. இதன் இலைகள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது. அதிக அளவு பிராணவாயுவை வெளியேற்றும் தன்மை கொண்டது. வில்வ இலையில் ஏஜ்லைன், மார்பின், மார்பிலோசில் போன்ற மருத்துவ வேதிப்பொருட்கள் இருக்கின்றன. இதன் இலை, பட்டை, காய், பழம், வேர் என அனைத்து மருத்துவத்தில் பயன்படுகிறது. வில்வ இலையில் துவர்ப்பு சத்து அதிகம். வில்வ இலையை வதக்கி வீக்கங்களுக்கு கட்டினால் வலி மற்றும் வீக்கமும் குறையும். மேலும் இதை கண்களுக்கு மேல் ஒத்தடம் கொடுத்தால் கண் சிவப்பு, கண் வலி, வீக்கமும் குறையும். வயிற்றில் உண்டாகும் புண்கள் மற்றும் புற்றுநோயை வில்வ இலை சாறு குணப்படுத்துகிறது. வயிற்று ஜவ்வுகளில் உள்ள புண்களை ஆற்றும் அற்புத சக்தி வில்வ இலைக்கு உண்டு. ரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையின் அளவையும் குறைக்க உதவுகிறது. இதனால் சர்க்கரை நோய்க்கான மருந்துகளில் வில்வ இலைகள் அதிகம் சேர்க்கப்படுகிறது. வாதம் மற்றும் கப நோய்களை தீர்க்கிறது. மேலும் உடலில் உள்ள பித்தத்தை சமன்படுத்துவதோடு ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது. வில்வ பழத்தை பிசைந்து தலையில் தேய்த்து குளித்தாலும் உடல் குளிர்ச்சி அடைவதுடன் கண் எரிச்சலும் நீங்கும். வில்வ காயை வெயிலில் காய வைத்து அதை எரித்து கரியாக்கி பொடி செய்து தினமும் பல் துலக்கி வந்தாலும் பற்களில் உண்டாகும் நோய்களை போக்குகிறது. வில்வ மரத்தின் பட்டையை நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டோருக்கு கொடுக்கலாம். இது எல்லா விதமான காய்ச்சல்களையும் கட்டுக்குள் கொண்டு வருகிறது. நன்றி.